தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். துபாய் கலைக்கூடம் தனது இருபதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது. துபாயில் இரண்டாயிரத்து ஐந்தில் தொடங்கிய தி தேர்ட் லைன் கேலரி மத்திய கிழக்கின் முன்னணி சமகால கலை மையமாக இருபது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதனை முன்னிட்டு the only way out is through the twentieth line என்ற கண்காட்சி செப்டம்பர் பதினெட்டு முதல் நவம்பர் ஏழு வரை நடைபெறுகிறது. ஈரானிய கலைஞர் ஃபர்ஹாத் மோஷிரியின் ரோடியோ கௌபாய் படைப்பு துபாயில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. முத்து மணிகள் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த கலைப்பணி கிழக்கு மேற்கு கலாச்சார வேறுபாடுகளை சித்தரிக்கிறது. எமிராத்தி கலைஞர் ஃபரா அல் காசிமியின் மாறும் அறை படைப்பு அரபு அமெரிக்க கலாச்சாரத்தில் அடையாளம், ஒருங்கிணைப்பு மற்றும் வேறுபாடுகளை பிரதிபலிக்கிறது. அமெரிக்க கலைஞர் ஜோர்டான் நாசர் தி பிளெக்ஸ் எழுதியது படைப்பில் பாலஸ்தீனிய பாரம்பரிய எம்ப்ராய்டரி மூலம் கலாச்சாரம், அடையாளம் மற்றும் புலம்பெயர்ந்த மக்களின் நினைவுகளை கற்பனையுடன் வெளிப்படுத்தியுள்ளார். பிரெஞ்சு சிறிய கலைஞர் பேடி டல்லூல் ஒன் மேன் ஷோ படைப்பில் இடம்பெயர்ச்சி, குடும்ப வாழ்க்கை மற்றும் அன்றாட சவால்களை கலை வடிவில் வெளிப்படுத்தியுள்ளார். மஜ்லிஸ் தொடர் மற்றும் மூன்றாவது கண் போன்ற படைப்புகளில் எமிராத்தி கலைஞர்கள் ஹலீஜி வீடுகளில் மக்கள் பழகும் இடங்கள், பாரம்பரியத்தையும் சமகால கூறுகளையும் மனித சுவடுகளில் அழகையும் புகைப்பட கலை மூலம் வெளிப்படுத்துகிறார்கள். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்து மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி ஐந்து எட்டு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்று இரண்டு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று இரண்டு புள்ளி ஒன்று ஏழு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் நானூற்று பதிமூன்று ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து முன்னூற்று நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பத்தாயிரத்து நூற்று முப்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எண்பத்து ஓராயிரத்து நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.